ரெஸ்லிங்கில் வந்து எப்படியும் வந்து வினேஷ் போகத்தை வந்து தங்கப்பதக்கம் வாங்கி கொடுப்பாங்கன்ட்டு நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் வினேஷ் போகத் அவர்களுடைய வந்து வெயிட்டு, தன்னுடைய வெயிட் வந்து ஒரு 100 கிராம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தகுதி நீக்கம் யுனைடெட் வேர்ல்டு ரெஸ்லிங்கினுடைய இது அடிப்படையில் வந்து அவங்களை தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. இது வந்து இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்குது, ஒரு வருத்தமும் அளிக்குது. ஒரு வினேஷ் போகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கடந்த இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் எல்லாத்துலேயும் இந்தியாவிற்காக 53 கிலோ எடைப்பிரிவில் வந்து பங்கு பெற்ற வந்த ஒரு வீராங்கனை. இவங்க தற்சமயம் வந்து அன்டிம் பங்கில் அவங்க 53 கிலோவில் வந்து அவங்க ஆல்ரெடி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கேம்ஸில் சாம்பியன்ஷிப்பில் வந்து பிரான்ஸ் மெடல் எடுத்ததனுடைய அடிப்படையில் வந்து அவங்க டைரெக்டாக அந்த 53 கிலோவில் வந்து அவங்க ஒலிம்பிக் கேம்ஸில் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு எடைப்பிரிவுக்கு வந்து ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் அவங்க போனதுனால இவங்க வந்து தன்னுடைய வெயிட்டை வந்து மேலும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் வெயிட்டை குறைச்சி 50 கிலோவில் கீழே வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அந்த ஒலிம்பிக் கேம்ஸினுடைய ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இப்போ ஒலிம்பிக் கேம்ஸ்லேயும் செலக்ட் ஆகிட்டு நேற்று இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய எடையும் கரெக்டாக காமிச்சிருந்தாங்க. அதே போல் வந்து நம்பர் 1 வீராங்கனையான ஜப்பான் நாட்டை சேர்ந்த யூஇ சுசாக்கி அவங்க வந்து 82 போட்டியில் வந்து தொடர்ந்து வின் பண்ணுவீங்க. யாருமே ஒரு தோற்கடிக்கப்பட ஒரு வீராங்கனையாக உலகத்தில் வலம் வந்தவங்களை வந்து தோற்கடித்து தம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமை தேடி தந்திருக்காங்க. ஸோ அது வந்து இது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஸோ அப்படி இருந்தவங்க செகண்ட் மேட்ச்சில் வந்து உக்ரைனை சேர்ந்த அந்த வீராங்கனையை வந்து குவார்டர் ஃபைனலில் அவங்க வின் பண்ணாங்க. அடுத்ததாக வந்து கியூபா வீராங்கனை, அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃபென்ஸ் கொடுத்து 5 பாயிண்ட் லீடில் இருந்து 5-0 என்ற அடிப்படையில் வந்து செமிஃபைனலில் வின் பண்ணாங்க. ஸோ வினேஷ் போகத் வந்து ஆல்ரெடி வெயிட்டு குறைச்சவங்க. ஆனால் வந்து இந்த மேட்சஸ்லேயும் வெயிட்டு ஃபஸ்ட் டே குறைச்சி செகண்ட் டே வந்து அவங்களால குறைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஃபஸ்ட் டே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எஃபோர்ட்டை போட்டு அவங்க அந்த மேட்சஸ் விளையாண்டதுனால ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனர்ஜி லாஸு. ஸோ தேவையான அளவுக்கு கலோரிஸு உடம்புக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஸோ வெயிட்டு எடுக்கும் பொழுது வெயிட்டு வந்து அதிகமாகுது. அந்த வெயிட்டு வந்து அதிகமானதுக்கு அப்புறமா அவங்களால மறுபடியும் வெயிட்டு குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. வெயிட்டை குறைக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டாங்க. மேற்கொண்டதும் போது அவங்களால வந்து கடைசி ஒரு 100 கிராம் இன்றைக்கி வெயிட்டை போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்குது. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவிற்கு இன்றைக்கு பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அவங்களுடைய வெயிட் வந்து போட முடியாத ஒரு சூழ்நிலையினால அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்குது. இருப்பினும் வினேஷ் போகத் அவர்களுக்கு அவங்களுடைய போராட்டத்திற்கு உண்மையாலுமே எங்களை தமிழ்நாடு அமைச்சர் ரெஸ்லிங் அசோசியேஷன் சார்பாக மனமார ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து உண்மையான ஒரு சாம்பியன். அது வந்து இந்த மேட்சில் வந்து தோத்தாலுமே அது வந்து நம்ம இந்தியாவில் உள்ள அனைத்து மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் வந்து வரக்கூடிய அனைத்து அவங்களுடைய போட்டிகளும் அவங்க வெற்றி பெறுவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இந்திய திருநாட்டிற்கு ஒரு பெருமை தேடி தருவாங்க அப்படின்று நம்புகிறோம். என் பேர் லோகநாதன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அமைச்சர் ரெஸ்லிங் அசோசியேஷன்.